வெற்றிவேல் முருகர் கரோகரா. Welcome to Village Health Info Channel. Sashti விரதம் நான்காம் நாள் அனைத்து நோய்களையும் தீர்த்து நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வரும். உடலின் சுமை குறைவதால் மிக கடுமையான நோய்கள் கூட உண்ணா நோன்பு மூலம் நீக்கிவிட முடியும். உண்ணா நோன்பு உடல் வந்து ஓய்வடையுது. அப்போ என்ன ஆகும்னா எல்லா அமை உறுப்புகளுக்குமே ஒரு அமைதி இருக்குது. ஸோ நரம்பெல்லாம் நல்லா ஒரு கிளர்ச்சி அடைஞ்சு அதோட தளர்ச்சியெல்லாம் நீக்குது. வெப்பநிலை மாறுது. ஸோ கழிவுப் பொருள்லாம் உடலிலிருந்து வெளியே போய் எல்லா வகையான ஒரு வேதியியல் மாற்றங்களும் நடந்து நம்ம ரத்தமும் நிணநீரும் தூய்மையாக்கப்படுது. ஸோ இதனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு தூய நினைவுகள், காம உணர்வு குறைந்து தூய நினைவுகள், மனதிலோட சக்திகள், பகுத்தறிவு, ஆய்வு நிலை, நினைத்ததை நடக்கும் சக்தி எல்லாமே இந்த கந்த சஷ்டி விரதத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த நான்காம் நாள் விரதத்தில் நீங்கள் கலசத்தோட பூஜையில் கலசத்தோட பூக்களை மாற்றி சரவண நா இந்த நான்கு நெய் தீபங்களை சரவண சரவணா அப்படின்ற நாலு எழுத்துலையும் நாலு தீபங்களை ஏற்றி நம்ம இந்த முருகப்பெருமான காலை மாலையும் தீபம் ஏற்றி வணங்கி சுவாமி மலை முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா வீட்டில் இருக்கிற கலசத்தில் சுவாமி மலையை நினச்சி நீங்கள் உங்களுடைய ஆயுளுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளின் ஞானத்துக்காகவும் நம்மளுடைய ஞானத்துக்காகவும் இந்த சுவாமி மலை முருகனை நம்ம வேண்டிக்கலாம். நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம் எலுமிச்சை சாதம் படைச்சி நாலாவது நாள் பூஜையை ஓம் சரவண பவான் நூற்றி எட்டு முறை சொல்லி முருகனுடைய காயத்ரி மந்திரம் பாடி முருகனை ஆராதிக்கணும். ஸோ இந்த நான்காம் நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆலயத்துக்கு சென்று ஆலயத்தில் இருக்கவங்களுக்கு, ஏழை எளியோருக்கு நீங்கள் அன்னதானம் இடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும், உங்கள் உடல் நலமுறை இருக்க, உங்கள் ஆயுள் பெருக, எல்லாருக்குமே உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த நான்காம் நாள் பூஜையை செய்யணும். அதே மாதிரி குழந்தைகள் வீட்டில் இருந்தால் அவங்களோட ஒரு நல்ல ஞானம் பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நான்காம் நாள் விரதம். சுவாமிமலை முருகன் தகப்பன் சுவாமியாக நமக்கு காட்சியளிக்கிற சுவாமி மலைக்கு சிறந்த நாலாம் படை வீடு. ஸோ இந்த நான்காம் படை வீடு அவ்வளோ ஞானமும் நம்ம குழந்தைகளுக்கும் கிடைக்கும். ஸோ அந்த ஞானத்துக்கு வேண்டி நான்காம் நாள் விரதம் இருக்கணும். ஸோ நான்காம் நாள் விரதம் இருக்கும்போது நமக்கு எல்லா வகையான ஞானமும் கிடைக்கும். நீங்கள் பொதுவாகவே முருகர்னாலே ஒரு அழகு, அறிவு எல்லாம் நிறைஞ்ச ஒரு குழந்தை. அப்படி இருக்கும்போது முருகரை நம்ம வேண்டும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நாவில் சரஸ்வதி நற்துணையாக வந்து நின்று நமக்கு எல்லா வகையான ஞானமும் அருளும் நற்சிந்தையும் நற்போக்கும் எல்லாமே நமக்கு கிடைக்கும். நான்காம் நாள் கந்த சஷ்டி விரதம் முழுக்க முழுக்க நம்மளுடைய உடலில் இருக்க நோய் நொடிகள் தீர்ந்து நமக்கு ஞானம் பெறுவதற்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் சுவாமிமலை முருகனை நினச்சி நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை வேண்டி இந்த விரதம் அனுஷ்டிக்கும் போது உங்களுக்கு எல்லா வகையான நலனும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.